ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். TNPSCயில் முந்தைய ஆண்டுகளில் வந்த முக்கியமான வினாக்களை எடுத்து அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் பாலிட்டி சம்மந்தமான கேள்வி எடுத்திருக்கோம். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கேள்வி. நீங்கள் எத்தனை கேள்விக்கு சரியாக ஆன்சர் போட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வினாக்களை பார்க்கலாம். இன்றைய முதல் கேள்வி, கீழ்காண்பவற்றை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது சட்டப்பிரிவுகளையும் அது எதை பற்றி சொல்லுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், போதுமான வாழ்வாதாரம், கண்ணியமான தரவாழ்வு, பணியுரிமை, மக்கள் நலன். எதுக்கு எது வரும்னு நீங்கள் பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். பொருத்தி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு கேட்டால் இல்லை, ஸ்கூல் புக்கில் இல்லாத ஒரு கேள்விங்க. ஆனால் இந்த கண்டென்ட் எந்த ஏரியாவில் வருதுன்னா அரசுடைய வழிகாட்டும் நெறிமுறைகள் அதில் வருது. சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் ஆன்சர். போதுமான வாழ்வாதாரம், அதாவது மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு 39. கண்ணியமான தரவாழ்வு, கண்ணியமான வாழ்வுங்க, அதை பற்றி சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு 43. பணியுரிமை, பணியுரிமையை பற்றி சொல்லக்கூடியது 41. மக்கள் நலனை பற்றி சொல்லக்கூடியது 38. இதாங்க ஆன்சர். 10ஆம் வகுப்பில் என்ன பாடம்? இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு ஒரு பாடம் இருக்குங்க. அந்த பாடத்தில் அரசுடைய நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள்னு கொடுத்துருக்காங்க. இதுவே வந்து பழைய சமச்சீர் புத்தகம்னா அரசுடைய வழிகாட்டும் நெறிமுறைகள்னு கொடுத்துருப்பாங்க. இது எந்த ஏரியாவில் வருதுன்னா இந்திய அரசியலமைப்புடைய பகுதி 4ல் சட்டப்பிரிவு 36 ஆரம்பித்து 51 வரைக்கும் இருக்குங்க. இந்த 36 to 51 வரை இருக்கிற சட்டப்பிரிவுகளை கேட்டகிரி வைஸ் பிரிக்கவில்லை. ஆனால் இந்த சட்டப்பிரிவுகளை 3 பிரிவாக நம்ம பிரித்து பார்க்கலாம். சமதர்ம கோட்பாடுகள், காந்திய கோட்பாடுகள், தாராள அறிவு சார்ந்த கோட்பாடுகள் அப்படின்னு பிரித்து பார்க்கலாம். சரி, இந்த ஏரியாவை எதுக்கு வச்சுருக்கிறாங்கன்னா சமுதாய நலனை மக்களுக்கு வழங்குவதற்காக, மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இந்த பகுதியை புதுமையான சிறப்பம்சம், அரசியலமைப்புடைய புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் PR Ambedkar அவர்கள் குறிப்பிடுறாங்க. எந்த பகுதியை? இந்திய அரசியலமைப்புடைய பகுதி 4 அவர் குறிப்பிடுறாருங்க. அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் இது எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னா அயர்லாந்து அப்படிங்கிற நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ் மட்டும்தான். இதை எதை பண்ணணும்னு அட்வைஸ் கொடுக்கும், அதை செய்யறதும் செய்யாததும் அரசுடைய விருப்பம். அரசுக்கு அரசே அறிவுரை சொல்கிற மாதிரி அமைச்சிருப்பாங்க. இதை எந்த நீதிமன்றத்தாலும் கட்டாயப்படுத்த முடியாது. அதாவது 38ல் இதை பற்றி சொல்லியிருக்காங்க, 40ல் இதை பற்றி சொல்லியிருக்காங்க, அப்போ எனக்கு இதை வச்சு பண்ணி கொடுங்கன்னுலாம் நம்ம கட்டாயப்படுத்த முடியாது. அரசாங்கம் பண்ணாலும் பண்ணலாம், பண்ணாமல் போனாலும் போகலாம். ஸோ அதை தான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இரண்டாவது கேள்வி, மத்திய அரசின் வரி வருவாய் இதில் அடங்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே வரியை போட்டு வசூல் பண்ணுவாங்க. அதை வந்து ஆள் ஆளுக்கு ஷேர் பண்ணிக்குவாங்க. சில வரிகளை வந்து மத்திய அரசாங்கம் எடுத்துக்கும், சில வரிகளை மாநில அரசாங்கம் எடுத்துக்கும், சில வரிகளை ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்குவாங்க. அந்த டாப்பிக்கை பற்றியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அரசுடைய வருவாய் ஆதாரங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம் நம்மளுடைய மெயின் சேனலில். நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் கொடுத்துட்றேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதை வச்சு கேட்குறாங்க, அதாவது எந்தெந்த வருவாய் மத்திய அரசுக்கான வருவாயின்னு கேட்குறாங்க. 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தனிநபர் வருமான வரி, அதாவது இண்டிவிஜுவல் இன்கம் டேக்ஸு, நிறுவனங்களுடைய வருவாய் மீதான வரி கார்ப்பரேட் டேக்ஸு, சரக்கு வரிகள் அல்லது பொருட்கள் மற்றும் சேவைகள் மீதான வரி ஜிஎஸ்டின்னு சொல்லுவோம்ல அதுங்க. இதில் எது மத்திய அரசுடைய வரி வருவாய், எதை மத்திய அரசாங்கம் எடுத்துக்கும்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம், எது மத்திய அரசுக்கு வரும்? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே பார்க்கலாங்களா? விடை 1, 2, 3. மூன்றுமே மத்திய அரசுக்கு போகக்கூடிய வரிகள் தான். அதாவது வருமான வரியும் மத்திய அரசுக்கு தான் போகும், நிறுவனங்கள் மீதான வரியும் மத்திய அரசுக்கு தான் போகும், ஜிஎஸ்டியும் மத்திய அரசுக்கு தான் போகும். மூன்றாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 15வது சரத்தின் நோக்கம். அரசியலமைப்புடைய சட்டப்பிரிவு 15உடைய நோக்கம் என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த பாயிண்ட் வந்து 10ஆம் வகுப்புலேயே கொடுத்துருப்பாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே பார்க்கலாங்களா? சட்டப்பிரிவு 15 எதை பற்றியதுன்னா, இனம், சாதி, பால், பிறந்த இடம் போன்றவற்றின் அடிப்படையில் எந்த ஒரு குடிமகனுக்கு எதிராகவும் அரசு பாகுபாடு காட்டக்கூடாது. யார் பாகுபாடு காட்டக்கூடாதுங்க? அரசாங்கம் காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆர்டிகல் 15 வச்சுருக்காங்க. 10ஆம் வகுப்பில் முதல் பாடத்திலேயே கொடுத்துருப்பாங்க. சமத்துவ உரிமை அப்படிங்கிற உரிமையில் வரும். அதாவது அடிப்படை உரிமையை பொறுத்த வரைக்கும் 6 அடிப்படை உரிமை இப்போ இருக்குது. முன்னாடி 7 இருந்தது, இப்போ 6 தான் இருக்குது. 7வது அடிப்படை உரிமையாக இருந்தது என்னங்க? சொத்துரிமை. 1978 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க? பிரிவு 31 இருந்த சொத்துரிமையை அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போய் பகுதி 12 பிரிவு 300Aவில் வச்சிட்டாங்க. ஒரு சட்ட உரிமையாக தான் இப்போ இருக்குது. அப்போ இப்போ கணக்கு போட்டு பார்த்தா 6 அடிப்படை உரிமைகள் இருக்குது. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இதில் வந்து சமத்துவ உரிமை அப்படிங்கிறதுல தான் இந்த 15 வருது. என்னென்ன வருதுன்னு பாருங்களேன். சட்டப்பிரிவு 14 என்பது சட்டத்தின் முன் அனைவரும் சமம். 15 அப்படிங்கிறது மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பின் அடிப்படையில் யாரையும் பாகுபடுத்தக்கூடாது.
பிரிவு 16 பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளிக்கிறது. அதாவது TNPSC இப்போ எல்லாருக்கும் ஈவனாக கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து 16வது சட்டப்பிரிவின் அடிப்படையில் கொடுக்குறாங்க. பிரிவு 17 என்பது தீண்டாமையை ஒழித்தல். 18 என்பது இராணுவம் கல்வி சார்ந்த பட்டங்களை தவிர்த்து மற்ற பட்டங்களை ஒழிச்சாங்க. இந்த பிரிவுகளை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப கேட்க வாய்ப்பு இருக்குது. நான்காவது கேள்வி, சமய சார்பின்மை என்ற சொல் எந்த வார்த்தையான செக்குலம் என்பதிலிருந்து பெறப்பட்டது? சமய சார்பின்மைன்னு ஒரு வார்த்தை இருக்குதுங்க, இந்திய அரசியலமைப்பில் வச்சுருக்காங்க. அந்த வார்த்தையானது செக்குலம் அப்படிங்கிற ஒரு வேர்டுலேருந்து வந்தது. அந்த செக்குலம் அப்படிங்கிறது எந்த மொழிச்சொல்? இதாங்க கேள்வி. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை லத்தீன் மொழிச்சொல். இந்த சமய சார்பின்மை என்ற வார்த்தை எங்கே இருக்கும்னா முகவுரையில் இருக்கும். ஐந்தாவது கேள்வியை பாருங்க. காரணம் மற்றும் கூற்று முறை அடிப்படையில் கேட்டிருக்காங்க. கூற்று பாருங்க, அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை தான் முகப்புரை என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து கூற்று. காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மத சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு என்று வரையறை செய்கிறது. ஸோ பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா, விளக்கமா விளக்கம் இல்லையா, கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் ஆன்சர். கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. 10ஆம் வகுப்பில் முதல் பாடம் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற பாடத்தில் முகவுரையை பற்றி கொடுத்துருப்பாங்க. முகவுரை இதை வந்து பிரையம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முகவுரைக்கு முன்னுரை அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கிறது. முகவுரையை அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி இந்திய அரசியலமைப்பில் வச்சாங்கன்னா, 1947 ஜனவரி 22ஆம் தேதி அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கிட்டாங்க, முகவுரை அப்படிங்கிறத ஒன்று வேணும் அப்படின்ட்டு. எதுக்காக ஏற்றுக்கிட்டாங்கன்னா, ஜவஹர்லால் நேரு அவர்கள் குறிக்கோள் தீர்மானம் அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வந்திருப்பார். அந்த தீர்மானத்தை வச்சு தான் முகவுரையை கொண்டு வந்திருக்காங்க. இந்த முகவுரையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்தியிருக்காங்க. 1976 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அதன் மூலம் திருத்தப்பட்டது. யார் திருத்தினாங்க அப்படிங்கிறது உங்களுக்கான கேள்வி. முகவரையை ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்தியிருக்காங்க. யார் திருத்தியிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இந்த திருத்தத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு இந்த மூன்று சொற்கள் புதிதாக இணைக்கப்பட்டன. புதுசாக சேர்த்துனாங்க. எந்தெந்த சொல்லுன்னு பார்த்துக்கோங்க. சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு இந்த மூன்று புதிய வார்த்தைகளை சேர்த்துனாங்க. இப்போ எப்படி ஆர்டராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு நாடு அப்படின்னு அரசியலமைப்பில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதையும் கேட்பாங்க. TNPSC எப்படி கேட்பாங்கன்னா, கீழ்கண்ட வரிசைகளில் எது சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு முன்னுக்கு பின் மாற்றி போட்டுருவாங்க. இப்போ ஜனநாயகம் அப்படிங்கிறத கடைசியாக போட்டுட்டு குடியரசுங்கிறத முன்னாடி மாற்றி போட்டுருவாங்க. ஸோ அந்த ஆர்டரும் முக்கியம், பார்த்துக்கோங்க. ஆறாவது கேள்வி, சட்டம் மற்றும் அவை இயற்றப்பட்ட ஆண்டு. இதை வந்து தனித்தனியாக கொடுத்துட்டு பொருத்த சொல்லியிருக்காங்க. பொருத்தணும், பொருத்துங்க பார்க்கலாம். தடுப்பு காவல் சட்டம், தேச பாதுகாப்பு சட்டம், தீவிரவாத தடுப்பு சட்டம், உள்நாட்டு பாதுகாப்பு சட்டம்.
எந்தெந்த சட்டங்கள் எந்தெந்த ஆண்டு இயற்றப்பட்டன கண்டுபிடிச்சி கரெக்டாக பொறுத்துங்க பார்க்கலாம். பொருத்தி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஸ்கூல் புக்கில் இல்லாத ஒரு கண்டென்ட்டு தான். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை ஏதான் ஆன்சர். தடுப்பு காவல் சட்டம் 1950 கொண்டு வரப்பட்டது. தேச பாதுகாப்பு சட்டம் 1980 கொண்டு வரப்பட்டது. தீவிரவாத தடுப்பு சட்டம் 2002 கொண்டு வரப்பட்டது. உள்நாட்டு பாதுகாப்பு சட்டம் 1971 கொண்டு வரப்பட்டது. இதை வந்து சுருக்கமாகவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. உள்நாட்டு பாதுகாப்பு சட்டம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிசான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சட்டம் தான். Maintenance of internal security act, MISA, MISA ஆக்டுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுதான் இது. சரிங்களா? ஸோ இந்த சட்டங்களை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து திரும்ப கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. திரும்ப நான் சொல்லிடுறேன். தடுப்பு காவல் சட்டம் 1950, தேச பாதுகாப்பு சட்டம் 1980, தீவிரவாத தடுப்பு சட்டம் 2002, உள்நாட்டு பாதுகாப்பு சட்டம் 1971. ஏழாவது கேள்வி, கீழ்காண்பனவற்றில் 1985ஆம் ஆண்டு திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு எது? அதாவது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ், நகர்பாலிகா இதை ஏற்படுத்துறதுக்காக கிட்டத்தட்ட 4 குழுக்கள் அமைச்சிருப்பாங்க. அந்த குழுவில் ஏதோ ஒரு குழு திட்டக்குழுவால் அமைக்கப்பட்டிருக்கும். அதான் கேட்குறாங்க. எந்த குழுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதை பற்றி நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்தோம். நீங்கள் இன்னும் நம்முடைய பழைய வீடியோக்களை பார்க்கலைன்னா தனியாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். அதை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுத்துட்றேன். எண்டு ஸ்க்ரீனில் வேணாலும் கொடுத்துட்றேன். நீங்கள் அந்த எல்லா வீடியோவையும் பார்த்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. சரி பாருங்கள், விடையை பார்க்கலாமா? விடை GVK Rao குழு. 9ஆம் வகுப்பில் பாலிட்டி பகுதியில் இந்த குழுக்களை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமைக்கப்பட்ட குழு பல்வந்த்ராய் மேத்தா குழு, 1957 அமைச்சாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 3 அடுக்கு பஞ்சாயத்து முறையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்து பாருங்கள், அசோக் மேத்தா குழு 1977 அமைச்சாங்க. 2 அடுக்கு முறையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அரசியல் கட்சிகள் அனைத்து தேர்தலையும் பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மூன்றாவது அமைக்கப்பட்டது GVK Rao குழு, 1985 அமைச்சிருப்பாங்க. இதுதான் வந்து திட்டக்குழுவால் அமைக்கப்பட்ட குழு. இந்த குழு என்ன சொல்லியிருக்கோம்னா, இருக்கிற உள்ளாட்சி அமைப்பானது வேரற்ற பொருட்கள் மாதிரி இருக்குது. அதாவது புல்லுக்கு அடிப்படையே வேர் தான், வேர் இல்லைன்னா அந்த புல் ஸ்ட்ராங்காக இருக்காது. ஸோ இப்போ இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகள் வேரற்ற புல் போல் உள்ளன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நான்காவது அமைக்கப்பட்ட குழு வந்து LM Singhvi குழு, 1986 அமைச்சாங்க. இந்த குழுவுடைய பரிந்துரையின்படி தான் 73வது மற்றும் 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கும். ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட நாடுகளில் எந்த நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது?
எந்த நாட்டுடைய தேர்தல் முறையை இந்தியா ஏற்றுக்கிட்டதுன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது, 9ஆம் வகுப்புலேயே இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? விடை இங்கிலாந்து. 9ஆம் வகுப்பில் தேர்தல் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்திய தேர்தல் முறையானது இங்கிலாந்தில் பின்பற்றப்படும் தேர்தல் முறையை ஃபாலோ பண்ணி உருவாக்கப்பட்டிருக்கு. இந்தியா தான் உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு. இந்திய அரசியலமைப்பில் பகுதி 15ல் 15வது பகுதியில் 324வது சட்டப்பிரிவிலிருந்து 329வது சட்டப்பிரிவு வரைக்கும் தேர்தல் பற்றி சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக அரசியலமைப்புடைய சட்டப்பிரிவு 324, 324இன் படி நாட்டில் சுதந்திரமான நியாயமான தேர்தலை நடத்துறதுக்காக தன்னிச்சையான தேர்தல் ஆணையம் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த தேர்தல் ஆணையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பார், 2 தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்டை கவனிங்க. இந்தியாவில் ஜனவரி 25ஆம் நாளினை தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுகிறார்கள். ஸோ இதை பார்த்துக்கோங்க. தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 25. 10வது கேள்வி, கடைசி கேள்வி. டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளதுன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? விடை அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் தான் அமைஞ்சிருக்கு.